Vels film international doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
லாரியில் கடத்தி வரப்பட்ட பொருள் எதேச்சையாக வழிமறித்த தாசில்தார். விசாரணையில் சிக்கிய திடுக் தகவல். கைதான நாம் தமிழர் முக்கிய புள்ளி. பரபரக்கும் சாத்தான்குளம் சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ளது அம்பலச்சேரி. இப்பகுதியில் அவ்வப்போது வருவாய்த்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக நடக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணித்து வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அம்பலச்சேரி கிராமம் அருகே வட்டாட்சியர் இசக்கி முருகேஸ்வரி தலைமையிலான வருவாய்த்துறையினர் திடீர் வாகன சோதனையில் தீவிரமாக ஈடுபட்டனர். அப்போது அதிவேகமாக ஜல்லி கற்களை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று வந்துள்ளது. அதை கண்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் லாரியை வழிமறித்து சோதனை செய்துள்ளனர். அதில் திருவரங்கநேரி கிராமத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் சாத்தான்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நவீன் எபிராஜ் என்பவர் ஜல்லிக்கற்களை உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக லாரியில் ஏற்றி வந்தது தெரிய வந்தது. இதை அடுத்து அவர்களை பிடித்து விசாரணை செய்த அதிகாரிகள் அனுமதியின்றி ஜல்லிக்கற்களை கடத்தியதை உறுதி செய்தனர். அப்போது பணியில் இருந்த வட்டாட்சியர் தமிழக அரசின் எந்தவித அனுமதி சீட்டும் இல்லாமல் ஜல்லி கற்களை கொண்டு வந்த அந்த லாரியை கைப்பற்றி சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். அதனைத் தொடர்ந்து சட்டவிரோதமாக ஜல்லியை கடத்தியது தொடர்பாக புகார் ஒன்றையும் வருவாய்த்துறையினர் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்தனர். அதேபோல் ஜல்லி கற்களை கடத்தியது தொடர்பாக சம்பந்தப்பட்ட கட்டாரிமங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் வேல் முருகனும் சாத்தான்குளம் போலீசாரிடம் முறைப்படி புகார் அளித்தார். அதனை பெற்றுக்கொண்ட சாத்தான்குளம் போலீசார் ஜல்லி கற்களை சட்டவிரோதமாக கடத்திய நாம் தமிழர் கட்சியின் சாத்தான்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நவீன் எபிராஜ் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் சாத்தான்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நவீன் எபிராஜை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியை ஸ்ரீவைகுண்டம் கிளை சிறையில் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் அடைத்தனர். மேலும் கடத்தி வரப்பட்ட ஜல்லி கற்களுடன் லாரியையும் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து பேசிய வருவாய்த்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள், வழக்கமான வாகன சோதனையில் அம்பலச்சேரி கிராமம் அருகே ஈடுபட்டு கொண்டிருந்தோம்.
அப்போதுதான் ஜல்லிக்கற்களை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று அவ்வழியாக வந்தது. அதனை பார்த்த வட்டாட்சியர் இசக்கி முருகேஸ்வரி லாரியை வழிமறித்து சோதனை செய்ய அறிவுறுத்தினார். அதன்படி அதிகாரிகள் லாரியை பிடித்து சோதனை செய்தும் அதில் தமிழக அரசின் எந்தவித அனுமதிச் சீட்டும் இல்லாமல் ஜல்லிக்கற்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. உடனே லாரியை கைப்பற்றி சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தோம். சம்பந்தப்பட்ட கட்டாரிமங்கலம் பகுதியின் கிராம நிர்வாக அலுவலர் வேல்முருகனுக்கும் தகவல் கொடுத்தோம். அவரும் காவல் நிலையம் வந்து லாரியின் சட்டவிரோதமான ஜல்லிக்கற்களை கடத்திய நாம் தமிழர் கட்சியின் சாத்தான்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நவீன் எபிராஜை மீது புகார் அளித்தார். அதனை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் அவரின் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். முழுமையான விசாரணைக்கு பிறகு எத்தனை மாதங்களாக கடத்தல் சம்பவம் நடைபெற்று வருகிறது, யாரெல்லாம் உடந்தையாக செயல்பட்டனர் என்ற முழு நெட்வொர்க் பற்றிய விவரங்கள் தெரிய வரும். இதுபோன்று அனுமதியின்றி கனிம வளங்களை கடத்துவது சட்டவிரோத குற்றமாகும். மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வருவாய்த்துறை அதிகாரிகள் எச்சரித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே அரசின் அனுமதியின்றி சட்டவிரோதமாக லாரியில் ஜல்லிக்கற்களை ஏற்றி வந்த நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய செயலாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.